அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தை உணர்ந்த ஆப்பிரிக்க யானைகள் அலறிய காட்சிகள் வெளியாகியுள்ளது. சாண்டியாகோ உயிரியல் பூங்காவில் பராமரிக்கப்படும் அந்த யானைகள் ஏதோ ஆபத்து நிகழப்போவதை உணர்ந்தன. உடனடியாக ஓரிடத்தில் திரண்ட யானைகள் குட்டிகளை பாதுகாக்கும் வகையில் அரணமைத்தன. நிலநடுக்கம் ஏற்பட்டு நான்கு நிமிடங்களுக்கு பிறகே யானைகள் அமைதியானது.
வால்பாறை அருகே தேன் சேகரிக்க சென்ற ஆதிவாசி இளைஞரை காட்டு யானை தாக்கிக் கொன்றது. கோவை மாவட்டம் வால்பாறை அருகே மலுக்கப்பாறை வனப்பகுதியில் இருபதிற்கும் மேற்பட்ட ஆதிவாசி கிராமங்கள் உள்ளன. இந்நிலையில் ஆதிவாசி இளைஞர் ஜெபஸ்டின் மற்றும் அவரது நண்பர்கள் இரவு தேன் சேகரிக்க சென்றனர். அப்போது ஒற்றை
என்னோட பிசினஸுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருக்கு பாரு. ஏய், உடனே ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட் பேசு. உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
காட்டு யானை தாக்கியதில் ஜெபஸ்டின் உயிரிழந்தார். அவரது நண்பர்கள் தப்பியோடி வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். உடனடியாக விரைந்த வனத்துறையினர் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக சாலக்குடி அரசு மருத்துவமனையில் வைத்தனர்.
பேரிச்சம் ஏரி பகுதியில் யானைகள் நடமாட்டம் அதிக அளவில் உள்ளதால் சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. கொடைக்கானலில் முக்கிய சுற்றுலா தலமாக பேரிச்சம் ஏரி உள்ளது. இங்கு கடந்த சில தினங்களாக காட்டு யானைகள் நடமாட்டம் அதிகரித்துள்ளதால் வனத்துறை சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி மறுத்துள்ளது. முறையான அறிவிப்பு இன்றி தடை செய்யப்பட்டதால் சுற்றுலா பயணிகள் மற்றும் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகினர். பேரிச்சம் ஏரி பகுதியில் யானைகள் நடமாட்டம் அதிக அளவில் உள்ளதால் சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. கொடைக்கானலில் முக்கிய சுற்றுலா தலமாக பேரிச்சம் ஏரி உள்ளது. இங்கு கடந்த சில தினங்களாக காட்டு யானைகள் நடமாட்டம் அதிகரித்துள்ளதால் வனத்துறை சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி மறுத்துள்ளது. முறையான அறிவிப்பு இன்றி தடை செய்யப்பட்டதால் சுற்றுலா பயணிகள் மற்றும் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகினர். முதுமலை வனப்பகுதியில் மசினகுடி அருகே இ பாஸ் ஆய்வு பணியாளர்கள் பற்றாக்குறை மற்றும் செயலி பிரச்சினை காரணமாக சுற்றுலா பயணிகளின் வாகனங்கள் சுமார் மூன்று கிலோமீட்டர் நீளத்திற்கு அணிவகுத்து நின்றன. இந்த நெரிசல் வன விலங்குகள் நடமாடும் சாலைகளில் ஏற்படுவதால் யானைகள் உள்ளிட்ட விலங்குகளால் பயணிகளுக்கு ஆபத்து ஏற்படும் சூழலும் உருவாகியுள்ளது.